அமெரிக்க மென்பொருள், கிளவுட் சேவைகள், சமூக ஊடக தளங்கள் மீதான இந்தியாவின் அதிகப்படியான சார்பு நாட்டின் பொருளாதாரத்திற்கும் பாதுகாப்பிற்கும் மிகப்பெரிய ஆபத்தாக மாறி வருவதாக குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் தனது புதிய அறிக்கையில் எச்சரித்துள்ளது. நேபாளத்தில் நடைபெற்றது போன்று இந்தியாவிலும் சமூக வலைதளங்களின் தாக்கத்தினால் புரட்சிகள் வெடிக்க வாய்ப்புள்ளது என சைபர் வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுக்கிறார்கள். நவீன உலகத்தில் இந்தியர்களுக்கு சமூக வலைதளங்களின் பயன்பாடு என்பது வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. 69 கோடி மக்கள் Facebook, Instagram, WhatsApp, YouTube, Google app, X உள்ளிட்ட சமூக வலைதள கணக்குகளை வைத்திருப்பதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய மக்கள் தொகையில் 49% இதுவாகும். டெலிகிராம், லிங்க்டின் தவிர்த்து இந்தியர்கள் பயன்படுத்தும் பெரும்பாலான சமூக வலைதளங்கள் அமெரிக்காவை மையமாக கொண்டு இயங்கும் நிறுவனங்களாகும். தனிப்பட்ட இந்தியர்கள்தான் இந்த அளவிற்கு சமூக வலைதளங்களில் மூழ்கி இருக்கிறார்கள் என்றால், மொபைல்கள், கணினிகள், பாதுகாப்பு மற்றும் அரசு துறைகளின் பயன்பாடுகள் அனைத்தும் பெரும்பாலும் அமெரிக்க கணினி அமைப்புகளையே சார்ந்துள்ளன. குறிப்பாக மொபைல் போன்களின் மென்பொருள்களான ஆண்ட்ராய்டு, ஆப்பிள் OS போன்றவையும் கணினியில் பெரும்பான்மையாக பயன்படுத்தப்படும் மைக்ரோசாப்ட் OSும் அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட இயங்குதளங்களாக இருக்கிறது. அதோடு டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், வரி தாக்கல், அரசு சேவைகள் என அனைத்து அரசு செயல்பாடுகளும் அமெரிக்க கணினி அமைப்புகளாக உள்ளது. இந்நிலையில்தான் இந்தியாவின் அதிகப்படியான அமெரிக்க கணினி அமைப்புகளின் சார்பு நாட்டின் பொருளாதாரத்திற்கும் பாதுகாப்பிற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை உருவாக்க வாய்ப்புள்ளதாக குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் தனது புதிய அறிக்கையில் எச்சரித்துள்ளது. அறிக்கையில் அமெரிக்க உத்தரவு காரணமாக திடீரென சேவைகள் நிறுத்தப்பட்டால் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள், வரி தாக்கல், அரசு சேவைகள், கூடுதலாக பாதுகாப்பு அமைப்புகளே பாதிக்கப்படும் அபாயம் உள்ளது என கூறப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் இந்திய ஐபிகளுக்கு ஒரு தடை உத்தரவு வந்தால் நாடு முழுவதும் டிஜிட்டல் வாழ்க்கை நின்று போகும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதெல்லாம் முன்கூட்டியே உணர்ந்துதான் 2013ஆம் ஆண்டு முதல் சீனா அமெரிக்க இணையதளங்களுக்கும் வலைதளங்களுக்கும் இயங்குதளங்களுக்கும் தடை விதித்து அவற்றை தானாக உருவாக்க தொடங்கியது. தற்போது ரஷ்யா, சீனா உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவை சாராத டிஜிட்டல் வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட்டன. அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதில் சமூக வலைதளங்கள் தற்போது முக்கிய பங்காற்றி வரும் நிலையில் இந்தியாவிலும் வருங்காலத்தில் சமூக வலைதளங்களுக்கு தணிக்கைகளும் கட்டுப்பாடுகளும் ஏற்படுத்தப்படும் பட்சத்தில் நேபாளத்தை போன்ற இளைஞர்கள் புரட்சி இங்கும் ஏற்பட வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. அல்லது அமெரிக்காவே தனி ஒரு சட்டத்தை உருவாக்கி இந்தியாவிற்கான டிஜிட்டல் சேவைகளை நிறுத்தினால் நாடே ஸ்தம்பிக்கும் சூழல் உருவாகும். இன்றைய உலகில் சுயாட்சி என்பது நில எல்லை அல்லது உள்நாட்டு உற்பத்தி மதிப்பால் மட்டும் உருவாவது அல்ல. எந்த அளவிற்கு தொழில்நுட்பத்தை தன்னிச்சையாக உருவாக்கி வைத்துள்ளோமோ அதை பொறுத்து நமது நாட்டு மக்களின் தரவுகளும் நாட்டின் தற்சார்பு இறையாண்மையும் பாதுகாக்கப்படும் என டிஜிட்டல் வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இந்தியா ஒரு பாதுகாப்பான டிஜிட்டல் முதுகெலும்பை அமைக்க வேண்டும். இல்லையென்றால் எதிர்காலத்தில் டிஜிட்டல் முறையில் இந்தியா சுவிட்ச் ஆஃப் செய்யப்படும் அபாயம் இருப்பதாகவும் அந்த சுவிட்ச் கண்ட்ரோல் அமெரிக்காவிடம் இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது.